டெல்லியில் தீபாவளி பண்டிகையின் போது 5 நாட்கள் பட்டாசு வெடிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளதற்கு சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் 90% பட்டாசு தேவையை பூர்த்தி செய்யும் சிவகாசியில் இருந்து நாட்டின் அனைத்து மாநிலங்களுக்கும் பட்டாசு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் டெல்லியில் பட்டாசு வெடிப்பதால் காற்று மாசு ஏற்படுவதாக பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டது. அப்போதைய டெல்லி அரசும் தடை விதிக்க வலியுறுத்திய நிலையில் பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்டன. தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் தற்போதைய டெல்லி அரசு பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கிட நீதிமன்றத்தில் வலியுறுத்தியதை தொடர்ந்து தீபாவளி பண்டிகையின் போது டெல்லியில் 5 நாட்கள் தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கியுள்ளது. நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை வரவேற்றுள்ள விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் இந்த உத்தரவிற்காக முழு முயற்சியோடு பாடுபட்ட மாநில அரசு மற்றும் மத்திய அரசு, டெல்லி அரசிற்கு நன்றி தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த உத்தரவின் மூலமாக டெல்லிக்கான பட்டாசு விற்பனை மீண்டும் களைகட்ட துவங்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் அடுத்த ஆண்டு தீபாவளி பண்டிகையின் போது பட்டாசு உற்பத்தி மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
பட்டாசு தொழிலுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அது நடைபெற்று வந்த நிலையில் 2018ஆம் ஆண்டு டெல்லியும் டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளிலும் பட்டாசு விற்பனை செய்வதற்கும் வெடிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து வலியுறுத்தி டான்ஃபார்மாவின் முயற்சியால் இந்த தொழிலுக்கு இப்பொழுது தற்போது மிகவும் மகிழ்ச்சிகரமான தீர்ப்பு ஒன்று வந்துள்ளது. டெல்லியில் 5 நாட்கள் பட்டாசு வெடிக்க தீபாவளிக்கு 5 நாட்கள் பட்டாசு வெடிக்க உச்ச நீதிமன்றம் நமக்கு அனுமதி வழங்கியிருக்கு. இதற்கு ஒத்துழைத்த மத்திய அரசு மற்றும் டெல்லி அரசு மற்றும் தமிழக அரசு மற்ற மாநிலங்களுக்கும் நாங்கள் தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீர்ப்புனால எங்களோட பட்டாசு உற்பத்தி மேலும் அதிகரிக்குங்கிறதும் விற்பனையும் அதிகரிக்குங்கிறதையும் நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த 7 ஆண்டுகளாக பட்டாசு வெடிக்க தடை விதிக்கப்பட்ட டெல்லி மக்கள் இப்பொழுது மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுகிறார்கள். அங்கு உள்ள வியாபாரிகளும் உற்சாகமாக இருக்காங்க. அவங்களும் சிறப்பாக தீபாவளியை கொண்டாடுவாங்க. இது இந்தியா முழுக்க ஒரு 5 நாளைக்கு பட்டாசு வெடிப்பதில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நாங்கள் நம்புகிறோம். இது ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தியாகும். இந்த ஆணையின்படி டெல்லி மற்றும் டெல்லியை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்க பட்டாசுகள் அனைத்தும் விற்று தீர்ந்து விடும். அதனால எங்களுக்கு அடுத்த வருஷம் கூடுதலாக ஆர்டரும் கிடைக்கும். இந்தியா முழுக்கவுமே ஆர்டர் கூடுதலாக கிடைக்கும். உற்பத்தி அதிகமாக அதிகரிக்குங்கிறதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு மத்திய மாநில அரசுகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பாக.